அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் பிரபல்யமான ஒரு யூடியூபர் இர்ஃபான் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர்கள் என்று சொல்வதற்கு மரியாதை தேவையில்லை, இர்ஃபானை பற்றி தான் பார்க்க போகின்றோம். அவர் வந்து என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த நோன்பு முன்னிட்டு கஷ்டப்பட்ட மக்களுக்கு தான் வந்து உதவிகளை செய்வதாகவும் சாப்பாடுகள் கொடுப்பது, அதே மாதிரி உடைகளை வந்து வழங்குவதாக தன்னுடைய மனைவியுடன் அங்கு சென்ற போது அவர் அந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி வழ வழங்குகின்ற போது அந்த அவர்களை வந்து மரியாதை இல்லாமல் பேசியதும் அவர்களை வந்து கொச்சப்படுத்தியதும், அவர் அந்த காருக்குள் அமர்ந்திருந்து கொண்டே அவர்கள் பெரிய ஏதோ அவர் பிரிட்டிஷுடைய ஒரு பெரிய ஒரு கிங் மாதிரி நினை நினைத்து கொண்டு அவர்களை வந்து அந்த மக்களை வந்து அவர் நடத்தியது தற்போது வந்து அனைத்து மீடியாக்களாலும் சரி மக்களாலும் சரி மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கு இர்ஃபான் அவர்கள் வந்து உள்ளாகி கொண்டிருக்கின்றார். முதல்ல வந்து இந்த இர்ஃபான் அவர்கள் வந்து இந்த வீடியோக்களை போடுகின்ற போது இந்த சாப்பாட்டு கடையில் இந்த ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு போய் ஓசி சாப்பாடு சாப்பிட்டு தான் அந்த வீடியோக்களை பதிவிட்டு இன்று வந்து இவ்வளவு பெரிய ஒரு இடத்தில் இருந்து இருக்கிறார் என்றது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். இந்த இர்ஃபான் வந்து இது முதல் தடவை இல்லை. இர்ஃபானுடைய இதை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல தடவைகள் பல தடவைகள் வந்து அவர் வந்து ஒரு மோசமான செயலில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த தமிழ்நாடு அரசு வந்து இர்ஃபான் அவர்களை வந்து கண்டுகொள்வதே கிடையாது. ஏன்னு சொல்கிறார், இர்ஃபான் வந்து திமுகவினுடைய மிகப்பெரிய ஒரு சொம்பு தான், திமுகவினுடைய காவடி தூக்கி தான் இந்த இர்ஃபான். அவர் என்னதான் செய்தாலும் முக்கியமாக சட்டவிரோதமான அந்த பிள்ளையை வந்து இந்தியாவின் சட்டத்தின்படி என்ன பிள்ளை என்பதை வந்து கூறக்கூடாது, அதை கூறினார். அதோடு மிக முக்கியமான ஒரு விபத்து வந்து இர்ஃபான் இப்போதும் அது வந்து ஒரு சர்ச்சையாகத்தான் இருக்கின்றது. அந்த ஓ காரை ஓட்டி சென்றது இர்ஃபான் தான் என்ற ஒரு கருத்து தான் நிலவுகின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்திலும் இவர் திமுகவினுடைய ஒரு சொம்பு என்ற காரணத்தால் இவர் என்னதான் செய்தாலும், என்ன கேவலமான செயல் அல்லது என்ன சட்டவிரோதமான செயலை செய்தாலும் இந்த திமுக அரசு வந்து கண்டுகொள்வதாக இல்லை. அதன் காரணத்தால் அவருடைய செயற்பாடுகள் நாளுக்கு நாள் வந்து அவர்தான் ஏதோ நாட்டினுடைய பிரதமராகவோ அல்லது ஜனாதிபதியாகவோ நினைத்து கொண்டு அந்த உதவி செய்கின்ற மக்களை வந்து கேவலப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இவரை வந்து யாரும் வந்து உதவி செய்ய சொல்லி கேட்டிருக்க மாட்டார்கள். இவரா தன்னை தான் வந்து வீடியோக்கள் போடுவதற்காகத்தான் அங்கு சென்றிருப்பார். அப்போ கஷ்டப்பட்ட மக்கள் எப்படியும் அடிபட்டு அதை வேண்டத்தான் பார்ப்பார்கள். அப்படியான இடத்தில் நீ உன்னு உன்னுடைய மனைவியை அங்கே கூட்டிக் கொண்டு போய் வைத்து கொண்டு அதை பாதுகாக்கும் விதமாக நீ பெரிய கெத்து காட்டுறத மாதிரி அந்த ஒரு பதிவிட்டது இப்போ அவருக்கே அது ஒரு பாரதூரமான விளைவாகத்தான் மாறியிருக்கின்றது.
முக்கியமாக அனைத்து மீடியாக்களும் இதை வந்து, அதாவது இந்த திராவிட சொம்பு தூக்குற மீடியாக்களை தவிர மற்ற மற்றவர்கள் அனைவருமே இது சம்பந்தமாக பேசிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். என்ன பேசினாலும் இதுக்கு பயன் கிடையாது. ஏன்னு சொன்னால் இர்பான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக திமுகவினுடைய குடும்பத்துடன், அதாவது தலைமை குடும்பத்துடன் வந்து மிகவும் நெருங்கிய ஒரு தொடர்பில் இருக்கும் காரணத்தால் வந்து அவரால் தற்போது யாராலும் எதுவுமே செய்ய முடியாது. அந்த காரணத்தால் இர்பான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அந்த சேட்டைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கின்றது. சிறுகா ஒரு மாதத்துக்கு முன்பு தான் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற ஒரு மி பிரபல்யமான ஒரு யூடியூபரை வந்து அந்த அந்த ஊர் மக்களை பிடித்து அவரை வந்து காவல்துறையில் ஒப்படைத்து இன்று ஒரு ஒரு மாதமாக போகின்றது. இன்னும் அவர் விளக்கமறியலில் தான் இருக்கின்றார். அப்படி ஒரு இது வந்து இர்பானுக்கு நடக்காது. அவர் வந்து திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரைக்கும் இர்பானுடைய செயற்பாடுகள் இதே மாதிரி தான் இருக்கும். இனி காலப்போக்கில் ஆட்சி மாறுகின்ற பட்சத்தில் தான் இந்த இர்பானுடைய அந்த கொட்டம் அடக்கப்படும் என்றதுதான் கருத்தாக இருக்கின்றது. நன்றி.